வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ஸ்டாலினுக்கு ஸ்கெட்ச் போட்ட பாஜக திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் பெரும்பான்மையாக தமிழகத்தில் இருக்கிறது. திமுகவுக்கு ஒரு பேரை வச்சிட்டாங்க, ஓகேங்களா, இன்னொரு பேரை வந்து சூட்டி விட்டார்கள் நம்மளுடைய பாஜகவுக்கள். என்னதான் அதிமுகவுக்கு இன்னொரு பேர் வச்சாலும் எந்த கட்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் மூலமாக பல பெயர்கள் சொல்வார்கள். அதுலேயும் பாஜக ஒரு சில விஷயங்களை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். வரப்போகிற சங்கிகள்லாம் ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா விஷயங்களை செய்வதன் காரணமாக சிக்கலாக மாறுகிறதா அப்படின்றதான் வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் போனாவே நல்லது அப்படின்ற சொல்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் போயிருந்தால் இங்கு பெரும்பான்மை என்பது இருக்காது. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதற்கற்ற ஒரு படியிலே இருந்திருக்காது அப்படின்றதான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையை இருந்ததுனால தான் இவர்கள் எல்லாம் இங்கு இருக்கிறார்கள் அப்படின்றதை வந்து குறிப்பிட்டு சொல்கிறார்கள். அப்படி யாரை சொல்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா என்ற ஒரு பெரும்பான்மையான கட்சி தமிழகத்தில் இருக்கிறதற்கு நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் அவர்கள் ஒரு சிறு ஒரு இடமாக தான் இருப்பார்கள் அப்படின்றதை வந்து சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் இவர்களுடைய பாரதிய ஜனதாவின் தரப்பு என்னன்னா, நாங்கள் எப்பொழுது வேணாலும் தூக்கிடுவோம், நாங்கள் நினைச்சா யாரை வேணால் தூக்கிடுவோம், ஏன் நம்மளுடைய முதல்வரே இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களே வந்து தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து அவர்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள், எங்களுக்கு ஆட்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி இவர்கள் பேசி இருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து இதெல்லாம் சொல்வதற்கோ செய்வதற்கான காரணம் என்னன்னா, பாஜக தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையணும், வெற்றியை பெறும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அமைஞ்சிடணும் அப்படின்றதுக்காக தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் தற்சமயம் வரைக்கும் பாரதிய ஜனதா பலவிதமான ஸ்கெட்சுகளையும் பிளான்களையும் வந்து தொடர்ந்து போட்டு கொண்டிருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் தற்சமயம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிவைத்து பாஜக வேலை பார்ப்பதற்கான காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கிறது, ஆளுங்கட்சியை சீனினால்தான் நமக்கான ஒரு பெயர் என்பது ஒலிக்கும் அப்படின்றதுல உறுதிப்பட வந்து வேலையை தீவிரமாக்கி செய்து கொண்டிருக்கிறாராம் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.